அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக கூட்டணியில் இடம்பெறக்கூடிய கட்சிகள்: எம்ஜிஆர் அதிமுக தவெகவிற்கு ஆதரவா? தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டு 2 ஆண்டுகளை கடந்துவிட்டது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்கள், இளம் பெண்கள், மாணவர்கள், சிறுபான்மையினர் என அனைவர் மத்தியிலும் நல்ல ஆதரவு உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் தொகுதிக்கு 18-22% வாக்கு வங்கியை பிரிக்கும். மேலும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் அவர்கள் மிகப்பெரிய கட்சியாக உருவெடுப்பார்கள். எப்படி பார்த்தாலும் தவெக தனித்து போட்டியிட்டாலும் கூட வரும் தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தவெக இருக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறி வருகிறது. மேலும் சென்னையில் தவெகவிற்கு நல்ல செல்வாக்கு உள்ளது. சென்னையில் 3 தொகுதிகளில் தவெக வெற்றி பெறலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ஒரு சில டிவி நிறுவனங்களின் கருத்து கணிப்புகளோ தவெகவின் தலைவர் விஜய் மற்றும் செங்கோட்டையன் என்ற இருவர் மட்டுமே வெற்றி பெறலாம், மற்றபடி இந்த கட்சியில் யாருமே வெற்றி பெற முடியாது. காரணம், தவெகவோடு இதுவரையிலும் யாருமே கூட்டணிக்கு வரவில்லை. தவெக ஒரு புதிய கட்சி, அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. விஜயை நம்பி கூட்டணிக்கு வராததற்கு இதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் விஜயோடு கூட்டணி அமைக்க ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள் ஆரம்பத்தில் முனைந்தார்கள். ஆனால் NDA கூட்டணியில் அவர்களை அப்படியே அழைத்து சென்று விட்டார்கள். தற்பொழுது எஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளையும் திமுக வளைத்து வளைத்து தங்களது கூட்டணிக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயோடு இனிமேல் யாரும் கூட்டணி அமைக்க முடியாது என்று கூறி வந்த நிலையில் நேற்று புதுச்சேரியில் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக சென்ற பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளரிடம் புதுச்சேரி மாநிலத்தினுடைய முதலமைச்சரான ரங்கசாமி அவர்கள், புதுச்சேரியில் மட்டுமே உங்களோடு கூட்டணி, தமிழகத்தில் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க உள்ளோம், தமிழகத்தில் உங்களுக்கு ஆதரவு அளிக்க முடியாது என்று கூறிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. புதுச்சேரி மாநிலத்திற்கு மொத்தம் 30 MLA seat உள்ளது. அதில் 16 இடங்களில் nr congress போட்டியிடுகிறது. 10 இடங்களில் பாஜகவும், 2 இடங்களில் அதிமுகவும், 2 இடங்களில் LKG கட்சியும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் தனது சமூக மக்கள் செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மாவட்டங்களில் ஓரிரு தொகுதிகளில் போட்டியிட நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இது பற்றி நாங்கள் தவெகவோடு பேசிவிட்டோம். எனவே தமிழகத்தில் நாங்கள் தவெகவோடு தான் கூட்டணி என ரங்கசாமி அறிவித்திருப்பது பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சந்திப்பு வெறும் 5 நிமிடம் மட்டுமே நிகழ்ந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. ரங்கசாமியின் இந்த அறிவிப்பு பாஜகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று தமிழகத்தில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக செயல்பட்டு வந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் 88 வயதில் புதிய கட்சியை நிறுவியுள்ளார். இந்த கட்சிக்கு பெயர் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கொடியின் மேல்புறம் கருப்பு, மையத்தில் வெள்ளை, கீழ்ப்புறம் சிவப்பு வண்ணம் இடப்பட்டுள்ளது. மேலும் வரும் தேர்தலில் இந்த கட்சி போட்டியிடாது. அதே சமயத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவு அளிப்போம். மேலும் ஓபிஎஸ்ஐ நம்பி பல பேர் அவருக்கு பின்னால் அணிவகுத்தோம். ஓபிஎஸ் இதுவரையிலும் எந்த விதமான நல்ல முடிவையும் எடுக்கவில்லை. இதனால் அவர் மீது அதிருப்தி கொண்ட பல பேர் மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டார்கள். அதே சமயத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கட்சிதான் அதிமுக.
செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்களினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட பலர், எடப்பாடியோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வரக்கூடிய சிலர் என அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த அணியில் இருக்கிறோம். நாங்கள் அனைவருமே ஒருங்கிணைந்து இந்த வரும் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பமாக இருந்தது. ஆனால் தேர்தல் காலம் மிக அருகில் இருப்பதால் எங்களால் போட்டியிட முடியாது. அதே சமயத்தில் நாங்கள் வேறு கட்சிக்கு ஆதரவு அளிக்க உள்ளோம் என்று கூறியிருப்பதன் மூலம் அது தவெகவாக மட்டுமே இருக்க முடியும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களினுடைய பேச்சு அவரது கொள்கையை தெளிவாக அறிவித்து விட்டது. எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறோம், திமுகவை வீழ்த்துவதுதான் எங்களது இலக்கு என அவர் தெளிவாக குறிப்பிட்டதன் மூலம் திமுக மற்றும் அதிமுகவிற்கு இவர்கள் ஆதரவு அளிக்க மாட்டார்கள். அதே சமயத்தில் தவெகவிற்கு ஆதரவு அளிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இந்த செய்தியாளர் சந்திப்பில் விஜய் அவர்கள் வருங்கால எம்ஜிஆர் என பண்ருட்டி ராமச்சந்திரன் புகழ்ந்திருப்பதும் தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. இப்படி பார்க்கும் பொழுது புதிதாக தொடங்கப்பட்ட பண்ருட்டி ராமச்சந்திரனின் கட்சி விஜய்க்கு ஆதரவு அளிக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு தமிழகத்தில் என்ன செல்வாக்கு உள்ளது? மேலும் அவரை நம்பி யார் வாக்களிக்க உள்ளார்கள்? அவர் விஜய்க்கு ஆதரவு அளித்தால் என்ன, ஆதரவு அளிக்கவில்லை என்றால் என்ன? இந்த கட்சியால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்று ஒரு சிலர் கூறினாலும் கூட இன்றளவும் கடலூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கான செல்வாக்கு அப்படியே தான் இருந்து வருவதாகவும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.